வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான சிக்கன் கிரேவி தான் பார்க்க போகிறோம். இது கொஞ்சம் வித்தியாசமாக சூப்பராக இருக்கும். மிளகெல்லாம் வறுத்து போட்டு பண்ணினது. இதை நான் எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ முழுசாக நீங்கள் லாஸ்ட் வரை பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சிக்கன் கிரேவி பண்ணுறதுக்கு ஒரு பேன் ஒன்று அடுப்பில் வச்சுருக்கேன். கொஞ்சம் மசாலாவை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். 2 டீஸ்பூன் மல்லி போடலாம். 1 ஸ்பூன் மிளகு, 2 ஏலக்காய், 3 கிராம்பு, கொஞ்சம் பட்டை, கொஞ்சமாக கல்பாசி இவ்வளோ சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் பெருஞ்சீரகம், அரை டீஸ்பூன் சீரகம், 5 காஞ்ச மிளகாய் எல்லாம் சேர்த்து கொஞ்சம் வறுத்துடலாம். குறைவான தீயில வச்சு நல்லா வறுத்துடலாம். கொஞ்சம் வாசம் வார வரைக்கும் வறுக்கணும். இப்போ நல்லா வறுத்தாச்சு, போதும். இதை எடுத்து இன்னொரு பாத்திரத்தில் ஆற வச்சிடலாம். இப்போ குக்கர் அடுப்பில் வச்சாச்சு. ஆயில் சேர்த்துடலாம். நான் தேங்காய் எண்ணெய் சேர்க்குறேன். நீங்கள் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் 2 கிராம்பு, 1 ஏலக்காய், அரை டீஸ்பூன் பெருஞ்சீரகம், கொஞ்சமாக கல்பாசி, ஒரு 2 துண்டு போல் பட்டை எல்லாம் சேர்த்து அதில் போட்டுடலாம். பொரியட்டும். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துடலாம். 2 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். 3 வெங்காயம் இது மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். இப்போ நல்லா கலந்து விடலாம். வெங்காயம் வதங்கினது போதும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடலாம். 2 ஸ்பூன் போடலாம். இந்த ஸ்பூனுக்கு 2 ஸ்பூன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவு மல்லித்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், இதெல்லாம் இதில் சேர்த்து எண்ணெயோட மிக்ஸ் பண்ணிடலாம். 1 கிலோ சிக்கன் இதை நல்லா கழுவி வச்சுருக்கேன், சேர்த்துடலாம். நல்லா கிண்டி விட்டுச்சு. உப்பு போட்டுடலாம். 2 ஸ்பூன் உப்பு சேர்க்கலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். பெரிய தக்காளி பழத்தில் 2 தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துடலாம். சின்னதாக இருந்தால் 3 சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் சிக்கன் மசாலா தூள் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நம்ம மூடி விட்டுடலாம். இதை மூடி விட்டு ஒரு 5 நிமிஷம் வேக விடணும். இதுலேருந்து தண்ணி பிரிஞ்சு வரும். இடையில ஒரு தடவை எடுத்து கலந்து விடணும். இப்போது நம்ம வறுத்து வச்ச இந்த மசாலாவை பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ திறந்து பார்க்கலாம்.
ஒரு 5 நிமிஷம் ஆயிருக்கு. அதுக்கு முன்னே ஒரு தடவை கலந்து கொடுத்துருக்கேன். அடி பிடிக்காமல் இருக்க கலந்து கொடுக்கணும். இப்போ தண்ணி ஊறி இருக்குது. நல்லா இன்னொரு 5 நிமிஷம் இதை கலந்து விட்டு வேக விடணும். மறுபடியும் அதே மாதிரி மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம இதை எடுக்கலாம். ஒரு 3 நிமிஷம் ஆயிருக்கு. நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம பொடி பண்ணி வச்ச அந்த மசாலா பொடியை இதில் சேர்த்துடலாம். தண்ணி சேர்க்காம பொடிச்சு வச்சிருக்கு. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். மூடி போட்டுடலாம், வேகட்டும். இப்போ திறந்து பார்க்கலாம். இப்போ எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வெந்துட்டுருக்கு. இதில் இனி தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் உப்பு குறையா இருக்குது. 1/2 டீஸ்பூன் உப்பு சேர்க்கலாம். கொஞ்சம் மல்லி இலை, கருவேப்பிலை அதையும் சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம இது வரைக்கும் தண்ணி சேர்க்கல, தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன கப்பு நிறைய தண்ணி, 200 ml அளவு தண்ணி அதை சேர்த்துருக்கோம். சுடு தண்ணி சேர்த்துருக்கேன். அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இன்னொரு அரை கப்பு சேர்த்துடலாம். கலந்து விட்டாச்சு. இந்த ஸ்டேஜில் தேவையான காரம் உப்பெல்லாம் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் இப்போ மூடி போட்டுடலாம். மூடி போட்டு வேக விடணும். உப்பு டேஸ்ட்டு எல்லாம் பார்த்தாச்சு, நல்லா சரியாக இருக்குல்ல. நீங்களும் உங்கள் தேவைக்கு இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் எல்லாம் பார்த்துருங்க. இப்போ மூடி போட்டாச்சு. ஒரு 5 நிமிஷம் அது வேகட்டும். இப்போ 5 நிமிஷம் ஆகிட்டு பார்ப்போம். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு ரெடி ஆகிருக்கு. சிக்கனு வந்திருக்கும். நல்லா கலந்து விட்டுக்கலாம். சிக்கன் நல்லா வெந்தாச்சு, சூப்பராக ரெடி ஆகிட்டு. இனி கொஞ்சம் மல்லி இலை தூவி விட்டுடலாம். இவ்வளோதான். ஃப்ரெஷ்ஷாக கொஞ்சம் அரைச்சி போட்டு பொடி பண்ணி போட்ட அந்த சிக்கன் கறி சூப்பராக டேஸ்ட்டாகவும் மணமாகவும் நல்லா இருக்குது. கொஞ்சம் நல்லா ஈஸியாக பண்ணிடலாம். இப்போ இந்த சிக்கன் கிரேவி ஒரு தடவை நீங்கள் இது மாதிரி செய்து பாருங்கள். சூப்பராக ரெடி ஆகிருக்கு. ரொம்ப ஈஸியாக இருக்கும், அதோட டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறுபடியும் ஒரு நல்ல ரெசிபியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. God bless you.